என்னங்க கிளம்புங்க, மாச கடைசி வந்துருச்சு. மளிகை சாமான், எனக்கு சில ட்ரெஸ் எடுக்கணுங்க. அப்படியே பசங்களுக்கு ஸ்கூல் ப்ராஜெக்ட் திங்ஸ் வாங்கணும். சீக்கிரம் கிளம்புங்க.
கவிதா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடலாமே. ஏசி காற்றுல உட்காந்துட்டு பொறுமையாக பண்ணலாம்.
என்னது ஆன்லைனா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அந்த காய்கறி சந்தையில் போய் 4 கடை ஏறி இறங்கி என்னப்பா இவ்வளோ விலை சொல்கிறேன்னு பேரம் பேசி வாங்குற சுகமே தனி. நானும் வர்றேன்.
கவிதா, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
சரிங்க. அத்தை, இது எப்படி இருக்கு? இதுல அந்த ஃப்ளவர் பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது என்னடி இது, சட்டையில ஏதோ செடி கொடியெல்லாம் முளைச்சிருக்கு. இதுக்கு பதிலா அந்த பட்டு பாவாடை கலர்ல ஒரு புடவை எடு, அதான் லட்சணமா இருக்கும். ரம்யா குட்டி, நீ போய் அந்த ரோஸ் கலர் பட்டு பாவாடை பாரு. பாட்டி, இப்ப யாரும் பட்டு பாவாடை போட்டுட்டு பார்ட்டிக்கு வர்றதில்ல. எனக்கு அந்த ஜீன்ஸ் அண்ட் டாப் தான் வேணும்.
அப்பா, எனக்கு ஒரு சூப்பர்மேன் ட்ரெஸ் வேணும்ப்பா. அப்பதான் நான் பறக்க முடியும்.
நீ பறந்து போயிட்டா பரவாயில்ல ராகுல், ஆனால் உன் ட்ரெஸ் ரேட்டு பார்த்தா என் பர்ஸு பறந்துடும் போல் இருக்கு.
இந்த ஆர்கானிக் தேனை பாருங்கத்த, 500 ரூபா. இது ரொம்ப சுத்தமானது. 500 ரூபாயா? உங்க ஊர் காட்டில் தேனியை புகை போட்டு விரட்டிட்டு ஒரு சொம்பு தேனை 50 ரூபாய்க்கு தருவாங்க. இதெல்லாம் ஆர்கானிக்குன்னு பேரை வச்சு நம்மளை ஏமாத்துறாங்க. சுந்தர், அந்த பருப்பு மூட்டையை தொட்டு பாரு, பழசா இருக்கு.
அம்மா, இதை பாக்கெட் பண்ணி வச்சிருக்காங்க, இதை பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாதுன்னா எப்படி வாங்குறது? அந்த கடைக்காரனை கூப்பிடு. ஒரு ஓட்டையை போட்டு கொஞ்சோண்டு எடுத்து வாயில போட்டு பார்க்கணும். சுந்தர், என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு பேக் வாங்க மறந்துட்டேன். இதோ வந்துடுறேன்.
வேணாம் கவிதா, ஏற்கனவே பில் அமௌண்ட்டை பார்த்தா இந்த மாதம் நாம மளிகை சாமானுக்கு பதிலாக அந்த பேக்கையே சமைச்சு சாப்பிட வேண்டிய நிலைமை வந்துடும் போல.
அப்பா, எனக்கு சாக்லேட்.
அப்பா, எனக்கு அந்த டெடி பியர். டேய் தம்பி, இந்த பில்லில் 2 ரூபா அதிகமாக இருக்கு. அந்த கேரி பேக்குக்கு காசு வாங்குறீங்களா? இந்தாங்க, என் பையிலேயே எல்லாத்தையும் போடுங்க.
ஒரு வழியாக ஷாப்பிங் முடிஞ்சது, வீட்டுக்கு போகலாமா?
அப்பா, இன்னும் ஒன்று பாக்கி இருக்கு.
என்னடா?
ஷாப்பிங் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்னு சொன்னீங்களே.
ஐஸ்கிரீமாவது குல்ஃபியாவது வீட்டுக்கு போங்க. நான் சூப்பராக பாலைஸ் பண்ணி தர்றேன். ஆரோக்கியமாகவும் இருக்கும், காசும் மிச்சம். சரி அத்தை, இன்னைக்கு உங்கள் பேச்சை கேட்குறோம். ஆனால் அந்த ஐஸை 0 கலரி சர்க்கரை போட்டு பண்ணுங்க. ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும்? போங்கடா.
<laughs>